Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் கிரண் ஜஹீபத். இன்னைக்கு வந்து ஒருத்தவங்கள நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, ஒரு துறைன்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், பெரும்பாலும் அதில் வந்து ஆண்கள்னா வந்து நிறைய பேர் இருப்பாங்க. முக்கியமாக இந்த technical work, mechanical work, plumbing ஒர்க்லாம் ஆண்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அதுலேயும் சில பேர் பெண்கள் இருக்காங்க. அந்த சில பேர் பெண்களை சார்ந்த ஒரு பெண்ணை நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் நித்யா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ என்னன்னா, நித்யா வந்து ப்ளம்பிங் பார்ப்பாங்க, எலக்ட்ரிஷியன் பார்ப்பாங்க, மெக்கானிக் பார்ப்பாங்க, எங்களுக்கு தெரியும்.
ம்
But other than that Nithya யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
பீப்புள் எல்லாருக்கும் என்ன டேசல் கேர்ள் மதுன்னு தான் தெரியும். ஸோ மது மதுன்னு சொன்னாதான் தெரியும். நான் வந்து பேசிக் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சேலம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தான். அங்கேருந்து தான் வந்திருக்கேன். ஸோ நான் படித்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டுக்கு அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நான் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் லேப் டெக்னீஷியன் முடிச்சிருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே என்டர் ஆனேன். ஸோ என் ஃப்ரெண்டை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். அவர் வந்து ஷாப் வச்சுருக்காரு, electrical ஷாப் வச்சுருக்காரு. அப்புறம் அவருமே வந்து சொன்னார், இந்த ஃபீல்டில் வந்து கேர்ள்ஸ் கிடையாது, நீ வேணால் பண்ணு, நான் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னார். ஸ்டார்டிங் வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் பண்ணோம். அப்புறம் வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் போயிட்டுருக்கு. வீட்லேயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் சொன்னாங்க, நீ இதுக்கு போகாத, உனக்கு ஷாக் அடிச்சிரும், உனக்கு தேவையில்லாத வேலை, பொண்ணா உனக்கு ஏற்ற வேலை பாரு, இது என்ன ஆம்பளை பசங்க செய்கிற வேலை, நீ மேலே ஏறுவியா, சாரம் ஏறுவியா, அது ஏறுவியா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வந்துச்சு. அப்போது ஃபுல்லாக என்ன சொன்னாங்க, உன்னால் முடியும், நீ பண்ணு, எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு வேலை போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, நல்ல ஒரு மூவிங்ல போயிட்டு இருக்கு.
நீங்க பேசும்போதே நிறைய விஷயம் வந்து டீமு, ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டால தான் நான் இங்கே இருக்கேன்னு நிறைய சொன்னீங்க. உங்க ஃப்ரெண்டு கிட்ட தான் இப்போ நம்ம பேச போறோம். அவர் கூப்பிட்டுறீங்களா?
கண்டிப்பா பாண்டியா வாங்க, கண்டிப்பா வரணும்.
ஓகே, உங்க ஃப்ரெண்டு வந்தாச்சு. உங்க ஃப்ரெண்டை பத்தி இப்போ எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
ஃப்ரெண்டு இவர் வந்து பாண்டியன்.
ஓகே.
இவர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டுன்றதோட பெரிய மோட்டிவேட்டர்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு மேல அவர்கிட்டயே நீங்க கேட்கலாம்.
ஸோ இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நித்யா. நித்யா இங்கே நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக அதை நான் மட்டுன்றதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதுக்கு ஒரு முயற்சி வேணும் கண்டிப்பாக. யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நில்லுன்னு நம்ம சொல்லலாம், ஆனால் அதை நிற்கிறதுக்கான ஒரு தைரியம் கண்டிப்பாக வேணும். அது வந்து அவங்கக்கிட்ட வந்து எப்போவுமே இருந்திருக்கு. நான் நிறைய இடத்துல அவங்கள பார்த்துருக்கேன். ஃபேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சென்னையில் இருக்கோம் அப்படின்னா நம்ம அப்பான்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த இடத்துல இருக்கோம். ஆனால் நாங்கள் எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமம். ஒரு சின்ன கிராமத்தில் வந்து அங்கே பசங்க வேலை பார்க்கறதுன்றது பெரிய விஷயம். கிராமன்றதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேர் வாங்கினவங்கன்னு இருப்பாங்க. எலக்ட்ரிஷியன் அப்படின்னா அந்த ஊருக்கே ஒருத்தங்க தான் இருப்பாங்க. அவங்கள மட்டும்தான் கூப்பிடுவாங்க. அவங்க வேலை தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களா இருந்தாலும் அது வந்து ஒரு ஒரு வழக்கம் மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அங்கே வரதே பெரிய விஷயமா இருக்கும்போது ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் அங்கே நின்னோம்னா ஒரு பொண்ணு ஒரு பையனும் ஒரு பைக்கில் போனால் கூட கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பேசுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு காலத்தில் வந்து ஒரு பொண்ணை நான் எலக்ட்ரிஷனாக அந்த இடத்துக்கு நான் ஒரு வீட்டுக்கு கூட்டு போகிறேன் அப்படின்னா அதை வந்து அவங்க தவறாக எல்லாரும் பேசுவாங்கன்னு சொல்ல வரல, பார்க்குறாங்க பார்வையில் தவறாக விழும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. தென் சின்ன சின்ன நான் எனக்கு இல்லாத போதே பார்த்தீங்கன்னா பசங்களோட பார்த்தீங்கன்னா ஏன்னா என்னோட ஏஜில் சின்ன பசங்க, மது விட பார்த்தீங்கன்னா வயசில் எல்லாமே நம்ம டீமில் இருக்கும். கொஞ்சம் சின்ன பசங்களாம் கூட இருப்பாங்க நம்ம கடையில். நம்ம தம்பிங்கெல்லாம் இருப்பாங்க. ஈவினிங் டைமில் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்து கடையிலலாம் இருப்பாங்க. ஸோ அவங்க கூடலாம் உட்காந்து எனக்கு எப்படா சொல்லிக் கொடுறா சொல்லிக் கொடுறான்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் விஷயத்தெல்லாம் நல்லா கேட்டு தெரிஞ்சு வச்சுப்பாங்க. நான் வேலைக்கு போகும்போதெல்லாம் நாங்கள் வேலைக்கு சைட்டுக்கு போகும்போது நானும் வரேன் நானும் வரேன்னு ரொம்ப ஒரு இது பண்ணுவாங்க. நான் ஆக்சுவலாக லோக்கலில் நம்ம கொண்டு போக முடியாதுங்க, லோக்கல் கூட்டு போனால் வந்து எல்லாரும் இதை நினப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். இல்லை உனக்கு நல்ல கிளைண்ட்டாக வரும்போது என்னை கூட்டு போ, நான் வந்து கற்றுக்கிறேன். ஏன்னா கிளைண்ட்டுக்கு ஓரளவுக்கு எஜுகேட்டட் நல்லா கொஞ்சம் படித்த பர்சனாக இருந்தால் அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஜினியர் சைட் ஃபஸ்ட்டில் இருக்கும். இன்ஜினியர்ஸ்ன்றவங்க கொஞ்சம் அவங்க எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இன்ஜினியர் சைட்டில் ஃபஸ்ட்டில் வர ஆரம்பிச்சாங்க ஒரு சைட்டுக்கு. ஸோ ஃபஸ்ட் நாள் இவங்க வந்ததே பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் எங்கள் டீம் மாட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபேன் மாட்ட ஆரம்பிச்சாங்க. நீ கரெக்டாக மாட்ட மாட்டே, டைட் வைக்க மாட்டேன் நானே சொன்னேன். ஆக்சுவலாக அந்த ஃபேன் கரெக்டாக டைட் வைக்கல ரெக்க பிடிங்கிட்டு விழுந்துரும். ஒரு பயம், அது நம்ம சொல்கிறது தானே. ஏன்னா கிளைண்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு முழு முழுமையான ஹோப் கொடுக்கணும் நம்ம மாட்டிட்டு வெளியே வரும்போது அப்படின்னு. நான் மாட்டி காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டில் ஒரு ஃபேன் மாட்டி அவங்களே மேலே ஏறி அந்த ஃபேனை மாட்டி ஓட வச்சாங்க. அதில் எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை, கரெக்டாக மாட்டிருந்தாங்க பெர்ஃபெக்டாக. ஸோ நான் அப்போவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நான் இப்போ கிளம்புறதா இருந்துச்சு மதுவை கூட்டிட்டு. இல்லை நீ போ, நான் அந்த ஃபேனை மாட்டிகிட்டே வரேன், இருக்கிறேன் எங்கள் பசங்களோட சேர்ந்து நான் ஃபேன் மாட்டிகிட்டே வரேன்னு சொல்லிட்டு அந்த எட்டு ஃபேனுமே ஃபஸ்ட் நாளே இவங்க வந்து ஃபுல்லாக ஏறி ஏறி மேலே மாட்டிட்டு வந்தாங்க. ஸோ அதில் நமக்கு ஒரு இது வந்துருச்சுங்களா அந்த இடத்துல ஒரு ஹோப், பரவாயில்ல சொன்ன எடுத்த வேலையை ஃபர்ஸ்ட்லேயே முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட்டில் அவங்ககிட்ட பிடிச்சது. இதில் அவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத தாண்டி ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. இதில் நான் சொல்லுவேன் அந்த சாரத்தெல்லாம் இறங்க முடியாது, நீ எடுத்து மட்டும் திங்ஸை கொடு ஃபர்ஸ்ட்டில் அப்படின்னா நான் இருக்கும்போது எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. நான் தானே போயிட்டேன் அப்படின்னா சாரத்தில் இறங்கி பசங்களோட வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏ நான் யாரும் சொல்லக்கூடாது பாண்டிக்கிட்ட நான் செஞ்சேன்றதை அப்படின்ற மாதிரி அறுப்பாங்க, தள்ளு நான் அறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்து எல்லாமே மோட்டிவேட்டாக பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் சொல்லியிருக்கேன், ஒரு கட்டிங் மிஷின் பிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டில் வந்து எம்டி மிஷினை கையில் பிடிச்சி பழகணும். கட்டிங் மிஷின்றது ரொம்ப ஆபத்தானது. அதுக்கு கரெக்டான ஹேண்ட் க்ளவுஸ், அது மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷன் எல்லாமே நம்ம மேலே இருக்கும்போது அதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். அப்படி இருக்கும்போது நான் சொல்லுவேன், அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் நீ கையில் வச்சுக்கிட்டு தான் கட்டிங் மிஷினை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அது முதல்ல நம்ம கட்டிங் மிஷினை ரன் பண்ணும்போது கையில் ஃபர்ஸ்ட்டில் ஹேண்டில் பண்ணும்போது வெறும் மிஷினை எம்டியாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ தான் அதனுடைய வெயிட் என்ன, அது சுத்தும் போது எவ்வளோ வெயிட் ஆகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ண முடியுதா நம்ம கைன்றதை பார்க்கணும். ஒரு பாய், அதாவது ஒரு பாய் வந்து அந்த அந்த மிஷினை ஹேண்டில் பண்ணுறது அவ்வளோ ஒரு ஹார்டாக இருக்கும். Because அது ஒரு ஃபால்ட் ஆகுது அப்படின்னா மிஷினுக்கு தான் தெரியும், அதுக்கு யாரு நல்லவன் கெட்டவங்களாம் தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஆனால் ஃபர்ஸ்ட் நாளே பார்த்தீங்கன்னா மிஷினை ஹேண்டில் பண்ணிட்டு எடுத்தோன்னே போய் செவுத்து அறுத்துட்டாங்க.
அதை ஒரு போல்டாகவே கரெக்டாக நேராகவே எடுத்தாங்க. அந்த கோடு போட்டதுபடி கோட்டுக்கே வந்து கரெக்டாக எடுத்திருப்பாங்க. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆக்சுவலாக அந்த வீடியோ எடுக்கும் போது அந்த கட்டிங் மிஷினை ஹேண்டில் பண்ணும்போது நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை. பட் அவங்க அதை நல்லா பண்ணியிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். நான் வந்த உடனே வந்து அப்ரிஷியேட் தான் பண்ண, திட்டல, பரவாயில்ல நல்லா பண்ணுறேன். ஆனால் முக்கியமாக வந்து சேஃப்டி ப்ரிவேஷன் அதில் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க, ஹேண்ட் க்ளோஸ்லாம் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. ஹேண்ட் க்ளோஸ் கண்டிப்பாக போட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நானே ஹேண்ட் க்ளோஸ் வாங்கி கொடுத்துருந்தேன் அவங்களுக்கு. அப்படின்ற மாதிரி
உங்க குரு வந்து பயங்கரமா உங்களை பத்தி சர்டிபிகேட்லாம் கொடுத்துருக்காரு, சொல்லுங்க அதை பத்தி.
என்ன சொல்றது, நான் நான் ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்கேன். எனக்கு சத்தியமா இவங்க என்னை பத்தி இவ்வளோ விஷயம் அனலைஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு இப்போதான் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோவா எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க மாட்டாங்க. மிஸ்டேக்ஸ் இருந்தா வந்து சொல்லுவாங்க, இது இப்படி பண்ணக்கூடாது மது, தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து பாராட்டுறது வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும். நம்ம முன்னாடி பாராட்டிட்டா நமக்கு தலக்கணம் வந்துரும்ன்றதை அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால அந்த விஷயம் பண்ண மாட்டாங்க. இப்ப கேட்கக்குள்ள நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல எங்கான ஒரு லேடி எலக்ட்ரிஷியன் நான் நினைக்கிறேன், அப்படிதானே?
எங்களை ஆமாம், சின்ன பொண்ணுங்க, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கானா லேடி எலக்ட்ரிஷியன் நான் தான் நினைக்கிறேன். நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அது நினைக்கிறாங்க, வீட்டுல அலோவ் பண்ணல.
இல்லை பொண்ணுங்க நிறைய பேர் இங்கே வரணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ ஒரு எலக்ட்ரிஷியன்னா அந்த இடத்துல ஒரு ஆம்பளை மட்டும்தான் இருக்க முடியும், ஒரு ஆண்கள் மட்டும்தான் இருக்க முடியுன்ற ஒரு நிலைமை இருக்குது. இது இப்போ எல்லா இடத்துக்கும் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு லேடி கூட தனியாக இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு electrical ஃபால்ட்டு கூட இருக்கலாம். அந்த இடத்த ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு பெண் வந்து அந்த இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க அதை ஃபீல் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படின்ற போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் வரணுன்றதை தான் நானுமே எதிர்பார்க்குறேன். நிறைய பேர் இந்த ஃபீல்டுக்கு வரணும் எனக்கு தெரிஞ்சு, அப்படி தான் சொல்லுவேன் நான்.
வீட்டுல பொறுத்த வரைக்கும் பொண்ணு பரவாயில்ல மெடிக்கல்ல ஏதோ வேலை பாக்குறா அப்படின்னு வீட்டுல உட்காந்துருப்பாங்க. திடீர்னு வந்து இல்ல நான் அதை விட்டுட்டேன், நான் வேற வேலைக்கு போகணும்னு வீட்டுல என்ன சொன்னாங்க?
அவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, நான் பண்ணிட்டு இருக்க வேலையெல்லாம் ஒண்ணு. அவங்க கிட்ட சொல்றது சின்ன சின்ன ஒர்க் சொல்லுவேன். கடைசியில வீடியோட அவுட்புட் பார்க்கும்போது, ஆஹ் பாப்பா இந்த வேலையெல்லாம் பண்றியா, உன்னால முடியுதா அப்படின்னு அவங்களே ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா பார்த்தாங்க. அப்புறம் பக்கத்துல ரிலேட்டிவ்ஸ் எல்லாம், ஏன் உனக்கு உன் பொண்ணுக்கு இந்த தேவையில்லாத வேலை, அவ வந்து லேப் டெக்னீஷியன் தானே படிச்சா, எதுக்கு இந்த ஆம்பளை பசங்க செய்யற வேலையெல்லாம் இவளை செய்ய விடுற, ஃபியூச்சர்ல அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் ஆஹ் அப்படிலாம் பேசினாங்க. இன்னும் ரொம்ப டெப்தா போனாங்க. அந்த அளவுக்கு நான் சொல்ல விரும்பல. பட் எனக்கு வந்துட்டு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சதை நான் பண்றேன். ஏன் ஒரு பொண்ணு பிடிச்ச விஷயத்த பண்ணா ஏன் அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்களா? இதே ஒரு பையன் பண்ணா, இப்போ இதே ஏதோ ஒரு கேர்ள்ஸ் பண்ற ஒர்க்கே வச்சுக்கோங்க, இப்போ பாய்ஸ் பண்ணா வாவ் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்றாங்க. பாய்ஸ் பண்ற ஒர்க்கை கேர்ள்ஸ் பண்ணா ஏன் வந்துட்டு எடுத்தோடனே ஒரு ஹெசிடேட் பண்றாங்கன்னு எனக்கு புரியல. அப்பா தான் வந்து பயப்பட்டாரு, கண்ணு நீ மேலே ஏறுற, கீழே விழுந்துற போற, கை கால் அடிபட்டுற போது, நீ பொண்ணுமா நீ பொண்ணுமா, பா நீங்களும் அந்த மாதிரி பேசாதீங்க, கொஞ்சம் மைண்டை சேஞ்ச் பண்ணுங்க, இப்பெல்லாம் பொண்ணுங்க என்னென்னமோ வேலை பண்றாங்க, இது வந்து ஒரு விஷயமே இல்லை, நான் கத்துக்கிட்டா எல்லாமே ஈஸி தான் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி அவரையும் கொஞ்சம் பிரைன் வாஷ் பண்ணி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவரே எனக்கு கிஃப்ட் பண்ற அளவுக்கு நான் அவரை மாத்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அப்ராட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு டிரைவரா. ஸோ அவர் வந்து எனக்கு அங்கேருந்து ஒரு டூல் பாக்ஸ் அனுப்புனாரு.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அதை?
இது வந்து நான் ஆக்சுவலி எக்ஸ்பெக்ட் பண்ணல.
உம் சரி ஏதோ எனக்கு சென்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து விட்டதா சொன்னாங்க. நான் நினைச்சேன் சரி நமக்கு ஏதாவது மேக்கப் கிட்ட அப்படிதான், ஃபாரின்னாலே மோஸ்ட் ஆஃப் எல்லாரும் அதை தான் நினைப்பாங்க.
ஆமா.
அப்பா வந்து பொண்ணுக்கு மேக்கப் கிட்ட அப்படிதான் வாங்கி கொடுப்பாரு. பார்த்தா கடைசியில டூல் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து ஃப்ரெண்ட் கிட்ட காமிச்சேன். வாவ் சூப்பர் மதோ அப்படின்னாங்க. சரி ரைட்டு, நமக்கான ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சிருக்குப்பா, நம்ம ஃபேமிலி சைட் ஃபர்ஸ்ட் கிடைச்சா போதும். அவுட் ஆஃப் the person நம்ம ஃபேமிலி சைட் ஃபர்ஸ்ட் நம்மளை பிலீவ் பண்ணி நீ பண்ணுமா அப்படின்னு ஒரு துணிச்சலா அனுப்புறதே பெரிய விஷயம். இப்போ வந்து நான் சென்னை வந்திருக்கேன் அப்படின்னக்குள்ள நான் தனியா தான் வந்திருக்கேன் அப்படின்னக்குள்ள ஒரு பொண்ணா வந்துட்டு நீ ஒர்க் ரிலேட்டடா அனுப்புறியா பிரச்சனை இல்லை, ஆஃபீஸ் போறாங்க ஹாஸ்பிட்டல் ஒர்க் போறாங்க அப்படின்னு அனுப்புவாங்க. electrical ஃபீல்டுக்கு இத்தனை பசங்களுக்கு நடுவில் ஒரு பொண்ணு அப்படின்னுக்குள்ள ஃபேமிலி சைடெல்லாம் ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி தான் வீட்லேயும் ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸ் சைடும் எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க. அங்க வேலை செய்ய போற இடத்துலயுமே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நிறைய பார்வைகளை தாண்டி தான் இதுக்குள்ள வந்திருக்கேன். எல்லாரும் ஒரே தாட்ல பார்க்க மாட்டாங்க. பரவாயில்ல இந்த பொண்ணு வேலை செய்ய அப்படின்னு ஒருத்தவங்க பார்ப்பாங்க, இதுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு ஒரு சிலர் பார்ப்பாங்க, இதெல்லாம் உருப்படுமா அப்படின்னு கூட பார்த்திருக்காங்க, அப்படிலாம் கூட பேசியிருக்காங்க. நிறைய நெகட்டிவிட்டி ஃபேஸ் பண்ணி இப்போ நிறைய அண்ணாங்க அப்பா ஏஜ்ல இருக்கவங்களாம் வந்து கமெண்ட்ஸ்ல நமக்கு யாராவது ஒருத்தர் பேட் கமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நாம பண்ண தேவையில்ல, அவங்களே ரிப்ளை பண்ணிடுவாங்க.
நீங்க சொன்னீங்கல்ல அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன ஃபேன்சி ஸ்டோர் இருக்குன்னு. நான் ஒரு வீடியோ பார்த்து நீங்களே இந்த ஃபேன்சி ஸ்டோர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைய பில்டப் பண்ணி ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு அழகான ஃபேன்சி ஸ்டோர் இருந்தது. நம்ம சின்ன வயசுல இருந்து அம்மா ஒரு சின்ன கடையில பார்த்து நம்ம மூலியமா அந்த கடை ஏதோ ஒரு பெருசா வெளியேறும் போது அந்த சந்தோஷம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது வந்து ஆக்சுவலி சொல்லவே முடியாது, அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. நம்ம சின்னதா ஸ்டார்ட் பண்ணோம். இந்த இந்த ஒரு இந்த அளவுல தான் நம்ம ஃபேன்சி ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ண வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பேஸ்கெட்ல தான் பொருள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்குள்ள அந்த சின்ன பேஸ்கெட்ல இருந்து ஆரம்பிச்சதான் இந்த ஃபேன்சி ஸ்டோரு. இப்போ வரைக்கும் ரெண்டல் ஷாப் தான் போயிட்டு இருக்கு. பட் உள்ள இருக்க பொருள்லாம் நம்மளுது. ஆஹ் சின்னதா ஆரம்பிச்சோம். அப்புறம் வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன ரேக் அடிச்சு பண்ணணும். அப்புறம் ஒரு கடை பிடிச்சோம். ஒரு ஒரு வருஷத்துல கடை ஒண்ணு பிடிச்சோம். லோக்கல்ல ஓட்டிட்டு இருந்தோம். அது கிராமம் தானே, உங்களுக்கு தெரியும் கிராம சைட்ல எவ்வளோ சேல் ஆகும் அந்த மாதிரி. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் வெளியே வந்தோம், வேற ஒரு ஊருக்கு பக்கத்துல ஊருக்கு வந்தோம், அங்க கடை வச்சிருந்தோம். இப்போ அதுலயே ரொம்ப மெயினான பிளேஸ்ல கடை பிடிக்கணுன்றது எங்க மம்மியோட ஒரு பாஸ்ட் எயிட் இயர்ஸ் ட்ரீம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரீம் வந்து இப்போதான் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. Because அவங்களோட கன்வீனியன்ட்காகவும் பார்க்க வேண்டியதா இருந்தது. வீடு கடையும் பக்கமா இருந்தா அவங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸ் இல்லாம இருக்கும்னு சொல்லிட்டு அது இப்ப கிடைச்சது. அதுக்கான electrical ஒர்க்குமே நான் தான் பண்ணினேன். ஒன்னொன்னு அரேஞ்ச் பண்ணி எங்க மம்மி கையில அப்படியே கொடுக்கக்குள்ள பெரும் மூச்சு விட்டு கொடுத்தாச்சு.
இந்த மாதிரி நெகட்டிவிட்டிஸ்லாம் அப்போ வந்தது?
நெகட்டிவிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசினாங்க. என்னன்னா வீடியோக்காக பண்றா, வீடியோக்காக தான் இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. பேசுறவங்க என்ன வேணா பேசட்டும், நீ பண்ணு அப்படின்னு பூஸ்ட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஒரு பக்கம் நானே வந்து சோர்ந்து போய் இருந்தாலும் ஆஹ் இல்லை இதெல்லாம் பார்க்காத, நீ பண்றது உன் உழைப்பு போட்டுட்டே இரு, அதுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த வீடியோக்காக பண்றா அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அவங்களுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன் என்னன்னா, வீடியோக்காக எல்லாமே பண்ண முடியாது. அப்படி வீடியோக்காக பண்ணணும்னா எனக்கு எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு, ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்கு. இதை வந்து நான் கண்டென்ட்டா எடுத்து பண்ண கிடையாது. பிடிச்சி இந்த இந்த தொழில் பிடிச்சி இந்த தொழில் மேல ஒரு காதல் வச்சுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து யாருக்கும் புரியல.
உங்க காதல் பத்தி பேசலாம்.
என்னோட தொழில்.
ஆஹ் எப்பயாச்சும் ரிக்ரெட் பண்ணிருக்கீங்க, ஐயோ வந்துட்டோமே சரி கண்டினியூ பண்ணலாம், என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் ரிக்ரெட் பண்ணிருக்கீங்க இங்க வந்ததுக்கு?
இப்ப பசங்கன்னா போய் எல்லா இடத்துலயும் தங்கி அவங்களுக்கு அந்த கம்ஃபர்டபுள் பாத்தீங்கன்னா பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஆமா, இது ம்
பசங்க பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. பொண்ணுங்கன்னா கூட யோசிக்குவாங்க கொஞ்சம், நம்ம ஒரு இடத்துக்கு போய் தங்கி வேலை செய்யணும், அங்க வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குமோ என்னமோ, ஸ்டே பண்றதுக்கு அதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒர்க் பண்ணணும். ஒரு விஷயத்துல எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் யோசிக்கவே கூடாது. ஸோ காலடி எடுத்து வச்சிட்டோம். இந்த ஃபீல்டில் இன்னும் நான் நிறைய கற்றுக்கிட்டு இன்னும் நிறைய பேர் கேட்ட கொஷின்ஸ்க்கெல்லாம் நான் ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. கேட்டாங்க, இந்த பொண்ணு சாரத்தில் ஏறுவாளா, ஹைட்ல ஏறி வேலை செய்வாளா, முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு முடிச்சு காட்டுறதா நம்மளோட வழக்கமா இருக்கணும். நம்ம டீம்ல முடியாதுன்றதுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டோம், எல்லாமே பார்த்தோம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே பார்த்தோம், அதனால எல்லாமே பண்ணணும்.
உங்களை நம்பி வந்து ஒரு பெண் குழந்தைய சென்னைக்கு அனுப்புறாங்க, சைட்டுக்கு அனுப்புறாங்க வேலை பாக்குறதுக்குன்னா அது பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்ல உங்களுக்கு. இவங்களை சமாளிக்கிறது தாண்டி இந்த இந்த குரூப் வச்சு இவங்களை சமாளிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது உங்களுக்கு?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து நம்ம கிளைண்ட் இருக்காங்க இந்த இடத்துல. இப்போ நான் வந்து நம்ம சேலம், அங்கேருந்து வந்து நான் இது இப்போ நீங்கள் இருக்கிறது நம்ம ஆறாவது ஃப்ளோரில் உட்காந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆறாவது ஃப்ளோரா?
ஆறாவது ஃப்ளோர் இது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஆறு ஃப்ளோரில் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் நம்ம வேலை பார்க்குறோம். ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து வந்து இவ்வளோ தூரம் நம்ம பார்க்குறோம். அதில் இந்த ஒரு பொண்ணு வந்து இந்த இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளைண்ட்டுக்கு நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும். அந்த கிளைண்ட்டு ட்ரஸ்ட்டை நம்ம வாங்கணும். தென் கிளைண்ட்டுக்கிட்ட அந்த ஒரு அப்ரூவ் நம்ம வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு ட்ரஸ்ட் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ணாலும் ஓகே அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருவாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்து இந்த பில்டிங் இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நேற்று மது பார்த்தீங்கன்னா சென்னையில் அங்கேருந்து கிளம்புறாங்கன்னா தனியாகவே வராங்க. அங்கேருந்து நேற்று அவங்க தனியாக வர அளவுக்கு அவங்க வீட்டில் நம்பி அனுப்புறாங்கன்னா அங்கே போனால் பாண்டி வந்து கரெக்டாக பிக் பண்ணிக்குவாங்க. பாண்டி கூட இருந்தால் எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு கிடையாது. நம்ம பொண்ணு எப்படி போனவங்களும் அப்படியே திரும்பி வருவாங்க அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது எந்த இடத்துலையுமே நான் வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு அதில் வந்து ஒரு ஃபெயிலியர் நான் பண்ணதே கிடையாது அவங்களுக்கு இது வரைக்குமே.
ஒரு பெரிய ஆசைனா என்ன?
பெரிய ஆசை என்ன சொல்ல, எனக்கு ஆசைன்னுலாம் பெருசா எதுவும் கிடையாது. என்ன பண்றதுன்னே தெரியாம சுத்திட்டு இருந்த ஒரு பிள்ளைய பிடிச்சி இது நீ இந்த ஒரு தொழிலை கரெக்டா பண்ணு, உனக்கான ரெகக்னேஷன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு நிலையை கொண்டு வந்து நிப்பாட்டினது பாண்டியன். ஸோ இந்த ஃபீல்டில் போனால் நமக்கு இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாம உள்ள நுழைஞ்சேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் இன்னும் கற்றுக்கணும். இன்னும் நான் என்ன சொல்கிறேன்ல, ஒரு கால்வாசி தான் கற்றுருப்பேன். அந்த இன்னும் முழுமையாக கற்றுக்கணும். அந்த கற்றுக்கிறதுக்கான சப்போர்ட் வந்து என் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட் கடைசி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கும்போது நான் கற்றுக்குவேன் நிறையா. அது மட்டும் கற்றுட்டேன்னா போதும், வேறு வேறு எதுவும் பெருசாக தேவையில்ல.